ஹலோ, இன்றைக்கி ரெசிபி வந்து அவரைக்கொட்டை புளிக்குழம்பு. இங்கே பாருங்கள், இது அவரைக்கொட்டையை பச்சை காய் வாங்கி அதை வந்து உரித்து வச்சுருக்கோம். இது இப்படியே ஒரு அரை கிலோ காயிலிருந்து உரித்து வச்சா அவரைக்கொட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அவரைக்கொட்டை குழம்பு, புளிக்குழம்பு. இங்கே பாருங்கள் அவரைக்கொட்டை, அதில் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறோம். வேறு எந்த காயும் அதோடு சேர்க்க போகிறதில்ல. இதுக்கு வந்து புளித்தண்ணி கண்டிப்பாக வேணும். புளித்தண்ணி, அப்புறம் தேங்காய். இது வந்து வறுத்து அரைச்சிக்க வறுத்து அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு கொஞ்சம் வெந்தயம், கடலைப்பருப்பு, தனியா தனியா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு அஞ்சு அல்லது ஆறு காரத்துக்கு தகுந்த மாதிரி. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு அஞ்சு ஆறு மிளகா வர மிளகா எடுத்துக்கலாம். வெந்தயம், கடலைப்பருப்பு இதோடு வறுத்துட்டு இதை வந்து தேங்காவை போட்டு வறுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி வேணும். குழம்புக்கு தேவையான உப்பு, லாஸ்ட்டில் தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு, வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணி விடணும். இது இது வந்து இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இதை வந்து கழுவி ஒரே ஒரு நிமிஷம் இதை வந்து நம்ம கழுவிட்டு அப்படியே குக்கரில் வேக வச்சுட்டு போகிறோம். குக்கரில் தான் வேகணும். குக்கரில் வச்சு ஒரு மூணு நாலு விசில் விட்டுடலாம். இது நல்லா கழுவிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். அப்படியே வேக வைக்க போகிறோம். ஏற்கனவே ஒரு டைம் கழுவி வச்சாச்சு. இது இன்னொரு டைம் கழுவ கழுவிடலாம், சுத்தமாக இருக்கும். இது பொதுவாக வந்து இது இந்த மாதிரி டைப்பில் வந்து எங்கள் வீட்டில் தாத்தா இது பாட்டி காலத்துலேருந்து தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இது இந்த இது இந்த ப்ரொசீஜர் வந்து நாங்கள் தான் செய்கிறது. இது வந்து பொதுவாக இந்த இந்த டைப்பில் யாரும் செய்கிறதில்ல. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் ஆட் பண்ணுறோம். ரொம்ப பெருசாலாம் தேவையில்லை, கொஞ்சம் அவ்வளோதான். அவரைக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டுட்டு இது போட்டு குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு நாலு விசில் வர்ற அளவுக்கு இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுடலாம். இதுக்கு இது இது வந்து வெந்துட்டுருக்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நாலு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இது வந்து வறுத்து பொடிக்க வேண்டியதெல்லாம் வறுத்து பொடிச்சிக்கலாம். கொஞ்சம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் பாருங்க, ஒரு ஒரு டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து இதுக்கு வேணும் கொஞ்சம் நல்லாவே. வெந்தயம் கொஞ்சம் சவப்பாகட்டும். அதுக்கப்புறமா தனியா, கடலைப்பருப்பு, மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மெயின் வந்து இதுக்கு வந்து வெந்தயம், தனியா, மிளகாய், கடலைப்பருப்பு ஒரு திக்னஸ் வர்றதுக்காக. சிவப்பாயிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, தனியா, மிளகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இதை அரைக்கும் போது ஒரே ஒரு சின்ன கரண்டி அந்த அவரைக்கொட்டை வெந்ததையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம் இதில். அப்போ அதோட குழம்பு வந்து ரொம்ப மணமாகவும் ஒரு ஒரு நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும். இதோடு சேர்த்து அதையும் வெந்ததுக்கப்புறம் அதையும் இது கொஞ்சம் ஒரு அரை கரண்டி எடுத்து இதையும் சேர்த்துக்கலாம். சிவப்பாயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காவை இதில் போட்டுக்க போகிறோம். தேங்காவை போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே ஒரு ரெண்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டாக்க போதும். இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து குக்கர் வந்து வேகட்டும், ஸ்டீம் வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அது எப்படி அதை தாளிக்கணும் அப்படின்ற ப்ரொசீஜர் பார்க்கலாம். புளி தண்ணியில் தான் இருக்குது. இது உப்பு போட்டு இதை வந்து எந்த டைப்பில் எப்படி பண்ண போகிறோன்றதை நம்ம குக்கர் சவுண்டை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஆமாம், குக்கர் ஆன் பண்ணி இது வெயிட் எடுத்து வச்சு நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம அப்படியே அவரைக்கொட்டை புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ரெடி. இந்த பக்கம் இப்போது இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் போதும். இதுக்கு ரொம்ப ஈஸியான ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம கடுகு, ரெண்டு வரமிளகா தாளித்து போட்டுக்கலாம். அப்படியே பெருங்காயம் கொஞ்சம் போட்டுடலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி போட்டு கடுகெல்லாம் வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், சும்மா அரைக்கிறதுக்கு. இது அது அதோட டிஷ்ஷோடு சேர்த்து அரைச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது இதை வந்து போட்டுடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் அவரைக்கொட்டை. தாளிச்சிட்டு இதில் போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து அந்த மசாலா பொருட்கள் வறுத்தோம் இல்லைங்களா, தனியா, வெந்தயம், மிளகா, அப்புறமா அதெல்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதோட கொஞ்சமாக இந்த கொட்டையும் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றிக்கலாம், அவ்வளோதான். இது வந்து நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக. அது அதுக்குள்ளே வெ வெந்துட்டுருக்கட்டும். ஒரே ஒரு இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது எழுபது வருஷமாக பழக்கத்தில் இருக்கிற ஒரு ரெசிபி தான். நம்ம இந்த வறுத்து அரைச்சிருக்கிறத மட்டும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த கெட்டிமாக விட்டாக்கா அதில் அப்படி அப்படியே நிற்கும் கட்டி கட்டியாக. இதில் விட்டுட்டு மிக்சியில் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு வந்துடுறேன். இப்போது இந்த இதை வறுத்து அரைச்ச மசாலாவை இதில் விட்டுருக்கோம். உப்பு போட்டாச்சு. இப்போ புளித்தண்ணி மட்டும் விடணும். புளித்தண்ணி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடணும். இது லாஸ்ட்டாக புளி தண்ணி விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொதிக்கணும். மசாலா ஐட்டம், புளித்தண்ணி, உப்பு, கொட்டை. பாருங்கள், கொட்டையெல்லாம் அப்படியே போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இது செஞ்சு கண்டிப்பாக இப்போ சீசனில் நல்லா ஈஸியாக கிடைக்கிது. செஞ்சு பா பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுங்க. சூப்பரான சுவையான ஒரு சூப்பரான ஒரு அவரைக்கொட்டை புளிக்குழம்பு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுறதுனால ரொம்ப மணமாக இருக்கும். அந்த பச்சை அவரைக்காய் கொட்டைன்றதுனால உங்களுக்கு வந்து அது நல்ல ஒரு ஏற்கனவே அவரைக்காயும் ஃப்ரெஷ்ஷான ஒரு அவரைக்கொட்டை. இதில் வந்து நம்ம வறுத்து பொ பொடி பண்ணி போடுறதும் வெந்தயம் தனியா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறோம். இது வந்து ரொம்பவே அப்படி ரொம்ப கம கம கமன்ற வாசனையோடு சூப்பராக இருக்கும். போதும், நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக கொதிச்சிட்ருக்கு பாருங்க. சூப்பராக நல்லா நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தாக்கா கரெக்டான ஒரு முடிஞ்சிருச்சுன்ட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக கொதிச்சு நல்லா ஒரு மணம் வந்துட்டுருக்கு. இது இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கரெக்டாக நல்லா ரெடி ஆகிருக்கு. நல்ல ஒரு கொட்டையோட அவரைக்கொட்டை புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா? நல்லா இருக்குது. நல்லா இருக்குன்றதை விட நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்கோம், நல்ல ஒரு டேஸ்ட்டோடு இருக்கும். இப்போ இந்த டிசம்பரில் வந்து இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஒரு பொங்கலோடு இது ஓரளவுக்கு முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நம்ம அந்த டைமுக்குள்ளே நம்ம இதை வாங்கி இதை நம்ம ஒரு எப்போது ஒரு வீக்லி ஒன்ஸோ ஒரு டென் டேஸ் ஒன்ஸோ இதை செஞ்சு சாப்பிட்டாக்கா நம்மளுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான காயை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம வேறு ஒரு ரெசிபியோட திரும்பவும் பார்க்கலாம். பாய்.